Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் திணை அரிசி பிசிபேளே பாத் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் தின்ன தின்ன திகட்டாத அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. திணை அரிசியை நம்ம அடிக்கடி சாப்பிட்ணுங்க. அப்போ தான் நம்ம உடலுக்கு சக்தி கிடைக்கும். அரிசியிலலாம் அந்த அளவுக்கு சக்தி இருக்காது, திணை அரிசியில் இருக்கும். நிறைய வெரைட்டி செய்யலாம். நான் வந்து நிறைய வெரைட்டி செஞ்சு காட்டியிருக்கேன். என் சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வெஜிடபிள் எதுவுமே போடாமல் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இந்த பிசிபேளே பாத் செஞ்சேன். இப்போ பாருங்கள், ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் திணை அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரை கிளாஸ் அளவுக்கு நான் துவரம்பருப்பு பாருங்கள், அரை கிளாஸ் இது, அந்த அளவுக்கு எடுத்தாவே போதும். பிறகு நான் இதை வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற வைக்கணும். நான் ஊற வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையானது வெங்காயம் எல்லாமே வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறேங்க. குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். கடுகு தாளிச்சிட்டு இதுக்கு வந்து ஒரு 2 ஏலக்காய், ஒரு பட்டை, சின்ன சின்ன பட்டை 2, இப்போது கிராம்பு வந்து ஒரு 2ங்க. அந்த அளவுக்கு நம்ம இது போட்டால் போதும். நம்ம பிசிபேளே பாத் பவுட்ரு விற்கிது. அந்த பவுட்ரை நாம் அதையும் யூஸ் பண்ணணுங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த பிசிபேளே பாத் டேஸ்ட் கிடைக்கும். நாமளே கூட செய்யலாம். நான் இன்னொரு வீடியோவில் நான் அதை போட போகிறேன். இப்போது நான் வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் சேர்த்து வதக்கணும். இப்போ தேங்காய் துருவல் இதில் போடணுங்க. பிசிபேளே பாத்துக்கு தேங்காய் துருவல் கண்டிப்பாக தேவை. இப்போ நம்ம உப்பு சேர்த்திடலாம். அது பவுட்ருலேயே நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி போடலாம். இப்போ நான் சிம்பிளாக வெஜிடபிள் போடாத ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செய்கிறதுனால நான் இப்படி சிம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் போட்டோடனே இதில் பிசிபேளே பாத்து சாம்பார் தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டுமே இதில் சேர்த்துறேன். ஒரு ஸ்பூன் பிசிபேளே பாத்தும் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூளுங்க. பிறகு நான் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். அது ஸ்கிப் ஆகிடுச்சு. அது காரம் பத்தாது, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஒரு கிளாஸ் திணை அரிசி அரை கிளாஸ் பருப்புக்கு நான் 3 கிளாஸ் ப்ளஸ் 1 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொல கொலன்னு வரணுங்கிறதுக்காக. இப்போ நான் பெருங்காயத்தூள் போட்டு மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. நல்லா கொதிக்கும்போது ஊற வச்ச திணை அரிசியும் பருப்பும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விடணும்.
பிசிபேளே பாத் வந்து கர்நாடகாவில் ஃபேமஸான ஒரு உணவு. இதை நான் இந்த திணை அரிசியில் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப அரிசியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. செஞ்சு பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருந்தது சாப்பிட சாப்பிட. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பிசிபேளே பாத் பவுட்ரு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். Thank you for வாட்சிங். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.